சமீபத்துல அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு மேடையில பேசின பேச்சு வந்து ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. நிறைய தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு கொச்சையான ஒரு பேச்சு, கேட்கவே ரொம்ப அருவருப்பா இருக்கு. வயசுல ஒரு மூத்தவர், ஒரு அமைச்சர் பதவியில இருக்கக்கூடியவர் ஏன் இப்படி அருவருப்பா பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப சங்கடமா இருக்கு.
ஒருத்தன் தப்பா நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான்.
ஸோ பெண்களை மையப்படுத்தி அரசியல் கேவலமா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டாக் தான் இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் பேசியிருக்காரு, ஓஷில போறது, எஸ்சி தானே, இந்த மாதிரியான நிறைய பேச்சு இவர் பேசியிருக்காரு. அப்ப கவர்னர் அவருக்குள்ள போயா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வீடியோ. ஸோ இது திமுகவோட கலாச்சாரத்திலேயே இருக்கா அப்படின்னு தெரியல. ஏன்னா கனிமொழி அவர்களும் கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அவரை வந்து கட்சியில இருக்க பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. ஆனா அமைச்சர் பதவியில இருந்துலாம் நீக்கல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அவர் பெரிய தப்பு பண்ணிடல அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இவ்வளவு வக்ரமா அசிங்கமா பேச முடியுமா? ஏன்னா நிறைய பேர் பேசுறத நம்ம பார்த்திருக்கோம் திமுக மேடைகள்ல. அது என்ன, இது பெண்களை அட்டாக் பண்ணி பேசுறது மட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, அதை சொல்லி கொச்சைப்படுத்துறது, இல்ல அந்த தரக்குறைவான வார்த்தையை சொல்லி அடுத்தவரை கொச்சைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது, இது ரொம்பவுமே கண்டனத்துக்குரியது. ஒரு அமைச்சர் பதவியில இருந்துட்டு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இப்படி வந்து அசிங்கமா பேசுறது, இது மாதிரியான ஒரு உதாரணங்கள் மேடையில இருக்கவங்க அதை சிரிச்சு ரசிக்கிறதும் கை தட்டுறதும் மக்கள் என்னைக்குதான் இதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தெரியல. மேடையில என்ன பேசினாலும் நம்ம அப்படியே கைத்தட்டி ரசிச்சிருவோமா? நம்ம வீட்டு பெண்களா இருந்தா ஓகேவா? இல்ல நம்ம அக்கா தங்கச்சிங்களா இருந்தா ஓகேவா? உடனடியா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. பட் ஆனா அவர் அமைச்சர் பதவியில இருந்தே நீக்கணும் அப்படிங்கறதா நம்மளோட கோரிக்கையா இருக்கு. இது மாதிரி பேசுறவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும். இதே வேற யாராச்சும் பொதுமக்கள் பண்ணா நைட்டோட நைட்டா அவங்கள தூக்கி கொண்டு போய் உள்ள வைக்கிறது, எவனாச்சும் சும்மா ட்வீட் போட்டா அவனை கொண்டு போய் இது பண்றது. லாஸ்ட் வீக் கூட நம்ம பார்த்தோம், இந்த பிஜேபி காரர் ஏதோ வந்து ஒரு வீடியோவை வெளியிட்டாருன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு அவங்க வீட்டு வாசல்ல போய் கதவை தட்டுறது. ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யும்போது இவ்வளோ பேசுறவங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம ஒரு ஒரு பொறுப்பான பதவியில இருக்கோம், நம்மள நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. நம்ம நாவடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அமைச்சருக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம ஒருத்தரை பத்தி பேசுறோம் அப்படின்னா அதை வந்து எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க, எத்தனை குழந்தைங்க அதை பாக்குது, எவ்வளவு பேர் வந்து யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக்னு எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொறுப்பே இல்லாம நம்ம ஏதோ பேசணுமே அப்படின்றதுக்காக இவங்களுக்கெல்லாம் யார் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னே தெரியல, எதையாச்சும் பேசுறது வாய்க்கு வந்ததுலாம். இந்த நிகழ்வு வந்து ரொம்பவுமே கண்டனத்துக்குரியது. மேலும் இது மாதிரி எதுவும் நடக்காம இருந்தா நல்லது.